ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நோட்டீஸ் போர்டில் முக்கியமான ஆடியோ வந்திருக்கு. நோட்டீஸ் போர்டை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் டீம் மெம்பர்ஸே கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வைங்க. சேல்ஸ் டீமுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு. அதாவது எனக்கு எஜுகேஸ்ட் தேவைப்படாது, நான் மல்டிபிள் ஐடி வச்சுருக்கேன், எனக்கு BUYMOTE தான் வேணும் அப்படின்னு விரும்புகிறவங்களுக்கு BUYMOTE பைமோட்லேயே நாம் கூப்பன் கோடு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஓகேங்களா? இது லிமிட்டெட் ஆஃபரோ லிமிட்டெட் டைமோ கிடையாது, லிமிட்டெட் பீப்புள் வர்ற வரைக்கும் தான். அதாவது ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒரு பேர் வந்ததுமே அந்த இது உங்களுக்கு ஷோவாகுது. அது வரைக்கும் தான் நாம் பண்ண முடியும். ஓகேங்களா? அது எத்தனை நாள் இருக்கும், எத்தனை மணி நேரம் இருக்குன்னு தெரியாது. உங்களுக்கு பைமோட்டில் தான் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் வேணும் அப்படின்னா சீக்கிரமாக நீங்கள் அந்த பர்ச்சேஸை முடிச்சுக்கோங்க. நோட்டீஸ் போர்டு ஆடியோ கேளுங்க. கரெக்டாக வீடியோஸ்லாம் பார்த்து கரெக்டாக எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கரெக்டாக பண்ணுங்கள். தப்ப தவறாக பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரொமோஷன் டீம்லேருந்து நான் சேல்ஸ் டீமுக்கு மாறுறேன் அப்படின்னாலும் BUYMOTE கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணுறேன் அப்படின்னாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இது லிமிட்டெட் பீப்புள் வர்ற வரைக்கும் தான். ஓகேங்களா? லிமிட்டெட் பீப்புள் ரீச் ஆகிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த என இந்த ஷோ இது எனபிள் ஆகாது. நமக்கு அந்த கூப்பன் பர்ச்சேஸ் BUYMOTE இது வந்து ஸ்டாப் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து எனக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன், எனக்கு அது ஷோ ஆகலை அப்படின்னா நோ யூஸ். ஓகேங்களா? அதனால் அந்த வாய்ப்பை இப்போயே நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம எப்படி அதை பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் உங்களுடைய எஸ்பிஓ போர்ட்டல் லாகின் பண்ணுங்கள். உங்கள் ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்ட் கரெக்டாக போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா உங்களுக்கு கூப்பன் பர்ச்சேஸ் அப்படிங்கிறது காட்டும். ஓகேங்களா? இந்த கூப்பன் பர்ச்சேஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா பைமோட்டுங்கிறது வரும். இப்படி ஸ்க்ரோல் பண்ணி போங்க. இதில் உங்களுக்கு நம்ம பைமோட்டோடைய அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி எல்லாமே கொடுத்துருக்காங்க. Ninety nine percentage bank account மூலிமா பேமெண்ட் பண்ணுங்கள். அது சார் சொல்லியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அது க கிளியராக இருக்கும். அதே மாதிரி கூடிய சீக்கிரம் அதை செக் பண்ணி அப்ரூவ் பண்ணுறக்கும் அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நெட் பேங்கிங் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிடுங்க. நெட் பேங்கிங்கில் கிரெடிட் கார்டில் கிரெடிட் கார்டில் பேமெண்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கிரெடிட் கார்டில் பேமெண்ட் பண்ணவங்களுக்கு இன்னும் ஒரு சில மெம்பர்ஸு இது வந்து பெண்டிங்கில் இருக்குது. அதனால் கிரெடிட் கார்டு வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் அக்கௌண்ட் நம்பர், ஐஎஃப்எஸ்சி வச்சு நீங்கள் பைமோட்டில் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு டிரான்சாக்ஷன் ஐடியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் ஜிபேயில் பண்ணால் யூபிஐ ஐடின்னு வரும். அந்த மாதிரி ஃபோன்பேயில் பண்ணிங்கன்னா யூடிஆர்னு வரும். இந்த மாதிரி U P I D, U T R I D, transaction ஐடின்னு வரும். அது ஷோ ஆகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அதே மாதிரி அந்த நம்பர்ஸு கரெக்டாக மிஸ் பண்ணாமல் எழுதுங்க. இந்த மாதிரி நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மூலிமா நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் கரெக்டாக இதை பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கிரெடிட் கார்டை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ஆஃபர் லிமிட்டெட் பீப்புள் வர்ற வரைக்கும் தான். ஓகேங்களா? முடிஞ்சிருச்சா, லிமிட்டெட் முடிஞ்சிருச்சா, ஐயாயிரத்தி நானூறு பேர் வந்துட்டாங்களா அப்படின்னு எப்படி செக் பண்ணுறதுன்னா, BUYMOTE ஆப்பில் போய் நீங்கள் அந்த கோம்போ ஆஃபரில் போனீங்கன்னா அதில் வந்து ஷோ ஆகும் எத்தனை பீப்புள் இன்னும் பேலன்ஸ் இருக்காங்கன்ட்டு. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பைமோட்டில் தான் coupon code sales team purchase பண்ணணும் அப்படின்னா இந்த வாய்ப்பை எவ்வளோ சீக்கிரம் பயன்படுத்துகிறோமோ அவ்வளோ சீக்கிரம் பயன்படுத்திக்கங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
இதில் சில பேருக்கு சந்தேகம் இருக்கலாம், நான் ஏற்கனவே கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், இப்போ நானும் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணணுமா? தேவையில்லை. நீங்கள் ஏற்கனவே ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பண்ணியிருந்தாலும் சரி, அல்லது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? எஸ்பிஓவில் நீங்கள் சேல்ஸ் டீமில் இருக்கீங்க, இது வரைக்கும் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணலை அப்படிங்கிறவங்க BUYMOTE வேணும் அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை எஜுகெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஆஃப் நமக்கு யூஸ்ஃபுல்லான விஷயம். நமக்கு எஜுகெஸ்ட்டு அது வந்து ஒரு சிலருக்கு தெரியல, அதனால தான் எல்லோரும் BUYMOTE கேட்குறீங்க. எஜுகெஸ்ட் வேணுங்கிறவங்க எஜுகெஸ்ட் யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ரெண்டு ஐடி மூணு ஐடி மல்டிபிள் ஐடி வச்சுருக்கவங்க எஜுகெஸ்ட்டில் ஒரு ஐடிக்கு சேல்ஸ் டீம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா பைமோட்டில் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்டார் ஹெல்த், ஸ்டார் ஹெல்த்துனா உங்களுக்கு சார் வந்து அது வீடியோவை அந்த ரெண்டு நாளில் போடுவாங்க, அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது அதை பார்த்து ஸ்டார் ஹெல்த்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. BUYMOTE நமக்கு லிமிட்டட் பீப்புள் வர்ற வரைக்கும் தான், எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த அக்கௌண்ட் நம்பர் ஐஎஃப்எஸ்சிக்கு முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். நமக்கு டைம் இல்லை, ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. கிரெடிட் கார்டை அவாய்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு அப்லோட் கூப்பன் ப்ரூஃப் இருக்குங்களா? சாரி, ரொம்ப நேரம் நம்மளுடைய வெப்சைட்டை ஓப்பனில் வச்சா ஃபோர் not four error வரும், அதனால தான் வந்தது. மறுபடியும் நம்ம லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணினோம்னா ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா? நீங்கள் எல்லாமே பேமெண்ட் ப்ரூஃபு கரெக்டாக யூடிஆர் நம்பர் யூபிஐடி தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கு அடுத்தது பேமெண்ட் அப்லோட் ப்ரூஃபில் வந்தீங்கன்னா, இது நான் ஏற்கனவே பண்ணிட்டேன், அதனால் அதில் வந்தீங்கன்னா கரெக்டாக அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? அது ரொம்ப முக்கியம். கிரெடிட் கார்டு அவாய்ட் பண்ணுங்கள். பைமோட்டில் தான் எனக்கு கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணணுங்கிறவங்க பீப்புள் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அந்த பர்ச்சேஸு ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும் பே பண்ணுங்கள். கரெக்டாக ஸ்க்ரீன்ஷாட் பேமெண்ட் ப்ரூஃப் கரெக்டாக யூடிஆர் நம்பர் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, அப்லோட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க சேல்ஸ் டீம் மெம்பர்ஸ். அதே மாதிரி ப்ரொமோஷன் டீம் மெம்பர்ஸ் சேல்ஸ் டீமுக்கு மாறணும் அப்படின்னாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இது வந்து லிமிட்டட் பீப்புள் மட்டும்தான், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஏற்கனவே சேல்ஸ் டீமில் கூப்பன் கோட் பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி அப்ரூவ்னு காட்டும், டேட் போட்டு எல்லாமே. இந்த பேமெண்ட்டுக்கு நம்ம பண்ணியிருந்தாலும் எந்த பேமெண்ட், அதாவது பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பண்ணியிருந்தாலுமே நமக்கு எல்லாமே அப்ரூவ்ட் காட்டும். ஒரு சிலருக்கு பெண்டிங் காட்டும், அதையும் செக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இது வந்து நோட்டீஸ் போர்டை கண்டிப்பாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு வர்ற ஒவ்வொரு அப்டேட்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது மைக்ரோ டாஸ்க் பற்றி சார் சொல்ல போகிறாங்க, எப்போ என்னன்னு தெரியல, இன்னைக்கு நாளைக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி மைக்ரோ டாஸ்கில் நம்ம ஒர்க் பண்ணவங்க யூஆர்எல் not open வந்தது. அதே மாதிரி இனிமேல் யாருக்கு அமௌண்ட் போகக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, இத்தனை போஸ்ட் போடுங்க அப்படின்னு. அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக போடுங்க. நீங்கள் மைக்ரோ டாஸ்கில் எந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணாலும் சரி, ஹேஷ்டாக் மூணுமே ப்ளூ கலரில் இருக்கணும். அதே மாதிரி ப்ராடக்ட் இமேஜ் வந்து கிளியராக இருக்கணும் போஸ்ட்டு. ப்ராடக்டோடைய ரிவ்யூஸ் வந்து த்ரீலேருந்து ஃபோர் வேர்ட்ஸில் கண்டிப்பாக இருக்கணும். ஹேஷ்டாக் ப்ளூ கலரில் இருக்கும், மூணு ஹேஷ்டாக் இருக்கணும். ப கண்டிப்பாக கரெக்டாக பண்ணுங்கள். ஒரு ஐடிக்கு ஒரு சோஷியல் மீடியா தான் யூஸ் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நோட்டீஸ் போர்டில் சார் அடிக்கடி சொல்கிற விஷயம் இதுதான். நீங்கள் ரெண்டு ஐடி வச்சுக்கிட்டு ஒரே சோஷியல் மீடியாவை யூஸ் பண்ணாதீங்க. உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஐடிக்கு ஒரு சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு ஐடிக்கு ஒரு அப்ளிகன் பைமோட் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ வந்து ஒரு நாலு ஐடி வச்சுருக்கீங்க, நாலு ஐடியுமே மைக்ரோ டாஸ்க் அப்படின்னா ஒவ்வொரு ஐடிக்கு ஒவ்வொரு ஆப்பு ஒரு ஃபோனில் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஒரு ஃபோன் நம்பர், ஒரு ஜிமெயில் ஐடி, ஒரு ஆப்பு, ஒரு ஃபோன், ஒரு ஐடிக்கு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நாலு ஐடி வச்சுருந்தீங்க அப்படின்னா நாலு ஐடிக்கு நாலு ஃபோனில் நாலு ஆப் டவுன்லோடு பண்ணி நாலு ஃபோன் நம்பர் தனித்தனியாக கொடுத்துக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். நாம் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டு பண்ணிவிட்டு மறுபடியும் மறுபடியும் போய் நம்ம கேட்டு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நமக்கு இந்த ட்ரைனிங் பீரியடில் நம்ம இதெல்லாம் சரியாக பண்ணினா தான் நாம் அடுத்து எல்லாமே பண்ண முடியும். நோட்டீஸ் போர்டையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you families.